என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த தாயானவள் உனக்கு காண்பித்த இந்த அதிர்ஷ்ட எண்ணை நீ தொட்டாயல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டத்தை இன்று நடத்தி கொடுப்பதற்காகத்தான் இந்த எண்ணை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றேன். இந்த எண் உன் வாழ்க்கையில் உனக்கு எதை நடத்தி கொடுக்க போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா இதற்கு ஏதாவது ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் இருந்தால்தானே இந்த எண்ணை நீ என் முன்னால் கொண்டு வந்திருக்க வேண்டும். இப்பொழுது இந்த எண்ணை என் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவதற்கு என்ன காரணம் என்று நீ யோசிக்கலாம். நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கின்றது. ஒரு சில அதிர்ஷ்ட எண்களை நம் மனதில் ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அதற்கு ஏற்றது போல் அந்த எண்ணையும் நாம் கண்டுவிட்டோமானால் நாம் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உடனே நடந்துவிடும். நான் எந்த விஷயத்தை எதிர்நோக்குகின்றோமோ அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையாக நிச்சயமாக மாறிவிடும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கத்தான் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எப்பொழுது என்ன நடக்கும், யார் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வரும், எந்த விஷயம் நமக்கு என்னவாக மாறும் என்பதனை எல்லாம் அவ்வளவு எளிதில் யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய எண்ணம், தான் விரும்பிய வாழ்க்கை தனக்கு கிடைக்க வேண்டும் என்பது, தான் ஆசைப்பட்ட வாழ்க்கை தனக்கு கிடைக்க வேண்டும் என்பது, தான் மனதார ஒருவரின் மீது ஆசை கொண்டு இந்த வாழ்க்கையை அமைக்க வேண்டும் என்று எண்ணுகிறோம் என்றால் அது நமக்கு நடக்க வேண்டும் என்று நம்முடைய அந்த விருப்பம் எப்பொழுதுமே நம் வசமாக வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்போம். இது போன்ற உன் வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு உறவை நீ அடையப் போகின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது என்பதனைத்தான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் பிள்ளையே, கஷ்டங்களும் கவலைகளும் வாழ்க்கையில் மாறி மாறி வரத்தான் செய்யும். ஆனால் அதனை எப்படி நாம் ஏற்றுக்கொள்கிறோம், எந்த அளவில் நம் வாழ்க்கையாக அதை மாற்றுகிறோம் என்பதில்தான் உன்னுடைய தீர்வு அங்கே உனக்கு கிடைக்கும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதிலிருந்து நீ உனக்கானதை நிச்சயமாக மாற்றிவிட வேண்டும். நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று சொல்லி என் பிள்ளை நீ நினைப்பது உன்னுடைய நம்பிக்கை. அப்படி மாறவில்லை என்றாலும் சமாளிக்க முடியும் என்று நீ நினைப்பது உன்னுடைய தன்னம்பிக்கை அல்லவா? உனக்கு ஏற்படுத்தப்படும் தடைகள் யாவும் உன்னை நிச்சயமாக நல்ல உயரத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இவைதான் உன்னை உயரத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய படிகற்கள் என்பதனை மறந்து விடாதே. ஒருவனின் மிகப்பெரிய வெற்றி அவனது தோல்விக்கு பிறகுதான் கிடைக்கும். அனுபவத்தை எந்த ஆசிரியராலும் கற்றுக் கொடுக்க முடியாது. அதற்கு பல தோல்விகளும் சில துரோகிகளும் தேவை.
எங்கே நாம் அதிகம் காயப்படுகின்றோமோ அங்கேதான் இந்த வாழ்க்கையின் பாடம் உனக்கு தொடங்கும் என்பதனை புரிந்து கொள். தெய்வம் தனக்கு பிடித்தவர்களுக்கு அதிக பொறுப்புகளை கொடுத்து அதன் பொருட்டு அதன் பின்னால் அதற்குரிய சோதனைகளையும் ஏற்படுத்தி பக்குவத்தையும் நிதானத்தையும் அவர்களுக்கு பரிசளிக்க விரும்புகிறார் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, உனக்கு துரோகம் இழைத்தவர்களை ஒருபோதும் நீ பழிவாங்காதே. அதை இந்த காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. ஏனென்றால் அதுபோல அவ்வளவு கொடுமையாக பழி வாங்கக்கூடிய விஷயம் ஒன்று இங்கு கிடையாது. இதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடியது எல்லாம் நிச்சயமாக உன் முன்னால் நடக்கும். என் பிள்ளையே, நீ முடங்கி கிடந்து விட்டாயானால் இந்த முடக்கம் உன்னுடையது. நீ எழுந்து நடப்பாயானால் இந்த பாதை உன்னுடையது. நீ எதிர்த்து நின்றாயானால் இந்த வாழ்க்கை உன்னுடையது. உறுதியோடு உண்மையாக போராடி கொண்டிரு. உன்னை வெல்வதற்கு இங்கு யாரும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன்னை சோதிக்க யாரும் இங்கு வருகிறார்கள் என்று நினைத்து வருத்தப்படாதே. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நிம்மதி கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை கைவிட நினைப்பது கிடையாது. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடைய வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுதுமே முழுமையாக நிறைந்து நிற்கின்றதல்லவா? என்ன வேண்டும் எது வேண்டும் என்று சொல்லி என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் மீது அதிகப்படியான நம்பிக்கையை உனக்குள் வைத்து கொண்டிருக்கின்றாய். எதுவாக இருந்தாலும் அதனை பெற முடியும் என்ற எண்ணம் உனக்குள் வர வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இந்த எண்ணை இப்பொழுது அம்மா உனக்கு காண்பித்திருக்கின்றேன். நீ அடைய நினைக்கின்ற வாழ்க்கையை உனக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற முடிவிற்கு நான் வந்துவிட்டேன். ஆனால் உனக்குத்தான் உன் மீது நம்பிக்கை இல்லை. உனக்குத்தான் உன்னுடைய வாழ்க்கையின் மீது நம்பிக்கை இல்லை. இந்த நம்பிக்கையை உனக்கு உறுதியாக்க, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்க, நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையை கொடுக்க இந்த வராகி இந்த எண்ணை உன் கண் முன்னால் காண்பித்திருக்கிறேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, நடக்கும் பொழுது கால் வலிக்கும், சற்று அமர்ந்திருந்தால் வலி போகும், துன்பங்களை நினைத்திருந்தால் மேலும் துன்பம்தான் ஏற்படும். சற்று மனதை திசை திருப்பிப்பார், அந்த துன்பம் உனக்கு மறந்து லேசாக மாறிவிடும். எண்ணங்களை சுமப்பதும் இறக்கி வைப்பதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே.
மீள முடியாத துயரம் என்று இங்கு எதுவும் இல்லை. முயற்சி செய்தாயானால் தினமும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். உன்னுடைய மனதிலும் பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும் என்பதனை என் குல நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, உண்மையான அன்பை எங்கு யார் நிராகரித்தாலும் இழப்பு உனக்கு கிடையாது, நிராகரித்தவர்களுக்குத்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பொய்யாக நீ ஒருவரிடம் பேசுகின்ற ஆயிரம் வார்த்தைகளை விட உண்மையை நீ வெளிப்படுத்துகின்ற அந்த ஒரு நிமிடம் நிச்சயமாக ஆயிரம் மடங்கு சிறந்தது. அந்த ஒரு நிமிடம் உன்னுடைய கோபத்தை நீ வெளிப்படுத்தி விட்டால் போதும், அது உன்னை உண்மையானவனாக வெளிக்காட்டும். அதை தவிர்த்து பொய்யாக யாரிடத்திலும் எப்பொழுதுமே நீ நடிக்காதே. என் குழந்தையே, உன்னை வெறுக்கிறார்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகு அந்த இடத்திற்குள் ஒருபொழுதும் நீ நுழையாதே. எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக எதுவும் நிலையற்றது என்பதனை புத்தியில் நீ நிறுத்தி வை. நிலையான ஒன்றின் மீது மனதை ஈடுபடுத்து. நிலையற்ற நிழலானவற்றை தவிர்த்து விடு. உன்னுடைய அமைதியை எது கெடுத்தாலும் அதை உதறி தள்ளிவிடு. உண்மையான நிம்மதி என்பது தன்னுடைய சுய சொரூபமான ஆன்ம நினைவிலும் தெய்வத்தின் அன்பிலும் உனக்கு இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். அதனால் நிலையற்ற ஒன்றின் முடிவு துக்கத்தை தான் ஏற்படுத்தும் என்பதனை நினைவில் கொண்டு அதிலிருந்து எப்பொழுதுமே நீ விலகி இருக்க பழகு. உனக்குள் கவலைகளை ஏற்படுத்தும் எந்த ஒரு சிந்தனையையும் நீ அனுமதிக்காதே. உனக்கு கவலையை ஏற்படுத்தும் எந்த ஒரு காட்சிகளையும் கண் திறந்து பார்க்காதே. கவலையை ஏற்படுத்துகின்ற எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் செவி கொடுத்து கேட்காதே. அப்பொழுது உன்னுடைய மனது தன்னைத்தானே அமைதிப்படுத்தி தனக்கான நிம்மதியை பெற்றுக்கொள்ளும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இது போன்ற உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையிலும் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, உன்னை வெறுக்கின்ற இடத்தில் ஒதுங்கியும் கோபம் மூட்டுகின்ற இடத்தில் அமைதியாகவும் இரு. மகிழ்ச்சியில் நிதானத்தை விட்டு விடாதே. கஷ்டத்தில் சட்டென்று கலங்கி விடாதே. வறுமை வந்துவிட்டது என்பதற்காக வாடி விடாதே. மனது புண்படும் போது முகத்தில் புன்னகையோடு இருந்து கொண்டிரு. ஏமாற்றம் வரும் பொழுது கவலைப்படாமல் இரு. இதுதான் ஒரு நல்ல மனிதன் தான் பயன்படுத்தக்கூடிய மிகப்பெரிய தற்காப்பு ஆயுதங்களாகும். சிந்தித்து செயல்பட்டாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த பிரச்சனைகளும் உன்னை விட்டு கடந்து போகும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, ஒருவன் தன்னால் இயலவில்லை முடியவில்லை என்றால் அவன் தன் கையில் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? விமர்சனம். அதாவது உன்னை வீழ்த்த முடியவில்லை என்றவுடன் சட்டென்று அவன் தன் கையில் அந்த ஆயுதத்தை எடுத்து விடுவான். இந்த விமர்சனத்தை உன் மீது வைத்து விட்டோமானால் நிச்சயமாக அதன் பிறகு எந்த நிலையிலும் நீ முன்னேறி விட மாட்டாயல்லவா? சட்டென்று ஒரு முயற்சியை நீ முன்னெடுத்து வைத்து விட மாட்டாயல்லவா? அதனால் உனக்கு எந்த இடத்தில் கை வைத்தால் உன் மனது நொறுங்கும் என்பது தெரிந்துதான் அவர்கள் அதனை செய்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நினைத்து வருத்தப்படாமல் நான் இப்பொழுது காண்பித்திருக்கின்ற இந்த எண்ணை கண்டு நீ ஆசைப்பட்டது உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது என்பதனை தெளிவாக நம்பு. நினைத்த நேரத்தில் நினைத்த மாத்திரத்தில் நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம் கைகூடும் பொழுது நிச்சயமாக நமக்கு இந்த வாழ்க்கையே ஒட்டு மொத்தமாக நமக்கு கிடைத்து விட்டதை உணர முடியும். குறிப்பாக ஆசைப்பட்ட வாழ்க்கை, ஒருவரின் மீது அன்பு வைத்து அந்த அன்பு நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற வாழ்க்கை, இதுவெல்லாம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். எத்தனை பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் என் பிள்ளையே, இந்த தாயானவள் என்னை நினைத்து உன் மனதை தேற்றிக்கொள். எப்பொழுதும் உனக்கானவை எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இன்றைய பொழுதில் நடந்துவிட்ட விஷயங்கள் நாளை மாறும் என்பதனை நீ நம்பு. உன்னுடைய கவலைகள் எல்லாமே ஒரு நாள் நிச்சயமாக உன்னை வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். அதுவரையிலும் உனக்கு எது வந்தாலும் உன்னை விட்டு எது சென்றாலும் உன்னோடு நான் இருப்பேன். உன் நல்ல நிலையை கண்டு ஓடி வருவதும் உன்னுடைய கஷ்டத்தை கண்டு உன்னை தள்ளி விடுவதும் தானே இந்த மனிதர்களுக்கு மிக முக்கியமான வேலையாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நான் இருந்து உனக்கு நன்மைகளை செய்து கொடுக்கின்ற இந்த நேரம் என்ன கொடுத்தாலும் அதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா உண்மைகளையும் ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. நம்பிக்கையோடு என் பிள்ளை செய்ய நினைத்ததையெல்லாம் நான் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வெற்றியாக உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற நேரம் முழுவதுமே இந்த வாழ்க்கையில் இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான பேரதிர்ஷ்டத்தின் நேரம் என்பது உனக்கு புரிய வேண்டும். எண்ணற்ற மாற்றங்கள் உனக்கு கிடைக்க வேண்டும். எண்ணற்ற விஷயங்கள் உனக்கு கைகளில் முழுமையாக வந்து சேர வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ நீயாக இருந்து உன் வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள்.
என் குழந்தையே, கண்ணீருக்கும் கவலைக்கும் இந்த வாழ்க்கையில் அதிகமாக இடம் கொடுக்காமல் தாயானவள் சொன்னது போல நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. அதிலும் குறிப்பாக இந்த எண்ணை கண்டுவிட்டாயல்லவா, அது நடக்கும் என்பதனை நீ உறுதியாக நம்பு. உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதனை முழுமையான மனநிறைவோடு நீ ஏற்றுக்கொள். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, என் பிள்ளை உன்னுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்ற இந்த தாயானவள் உன்னோடு இருக்கிறாள் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். எந்த சூழ்நிலையிலும் இதை நீ மறந்து விடாதே. எந்த கட்டத்திலும் ஒரு நொடி பொழுதேனும் என் பிள்ளை இதிலிருந்து நீ விலகி விடாதே. நடப்பது எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வெற்றிகளை உன்னால் உறுதி செய்திட முடியும். உன் வாழ்க்கையில் இந்த நிலைமையை நிச்சயமாக உன்னால் மாற்றிவிட முடியும். யாரும் எக்காரணத்தை கொண்டும் இதிலிருந்து விலகிவிட என் பிள்ளையை உன் அம்மா ஒரு பொழுதும் அனுமதிக்க மாட்டேன். ஆசைப்படுகிறோம் என்றாலே அதை அடைவதற்காகத்தானே. ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடையும் வரை யாரும் எந்த காலத்திலும் தன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களிலிருந்து ஒரு பொழுதும் பின்வாங்கிவிடக்கூடாது. தான் நினைத்தது கிடைக்கும் வரை போராடி கொண்டே இரு. உன்னுடைய போராட்டம் வெற்றி பெறும் என்பதனைத்தான் உன் அம்மா உனக்கு இப்பொழுது சொல்லி இருக்கின்றேன். இனி நடக்கப் போகின்ற நன்மைகளை எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீ விரும்பிய வாழ்க்கை உன் கைகளில் அழகாக கிடைக்கப் போகின்றது. நீ விரும்பிய வாழ்க்கை என்றும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்க போகின்றது. நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளும் உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த காலம் உனக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்று இவையெல்லாம் உன்னை நல்லபடியாக தலை நிமிர்ந்து வாழ வைக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். நீ ஆசைப்பட்ட ஒன்றை உன் கைகளில் பெறப்போகிறாய் என்கின்ற உறுதியை உனக்கு இன்று உன் அம்மா நான் கொடுத்திருக்கின்றேன். குறிப்பாக ஆசைப்பட்ட உறவு, நீ ஆசைப்பட்ட உறவு உனக்கு கிடைக்கும் என்பதனை இது உறுதிப்படுத்தும். எங்கு கண்டாலும் இந்த எண்ணை உடனடியாக நினைவில் கொள். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. அப்படியானால் நாம் சென்று கொண்டிருக்கின்ற பாதை சரியான பாதை. இதிலிருந்து பின்வாங்கிவிடக்கூடாது என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எல்லாமுமே உன் வசமாக மாறுவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.